வீரசிங்கம் முத்துராமலிங்க முக்குலத்து வீரசிங்கம் முத்துராம
ராமலிங்க தங்கம் ராமலிங்க தங்கம்
மக்களையும் தவிக்க விட்ட மரணமான மனங்கலங்கிடலாமோ தேவர் மலர்ந்த முகத்தை மனங்கலங்கிடலாமோ அவர் மலர்ந்த முகத்தை காண.
மரணமான செய்தி கேட்டு மலர்ந்த முகத்தை காண மலர்ந்த முகத்தை காண
சுவாமி நெஞ்சுருகி கொண்டவரா நேதாஜி ஸ்நேகி நெஞ்சுருகி கொண்டவரா நேதாஜி அஞ்சாத வீரசிங்கம் ஐம்பத்தாறு அவனி வாழ்வை மறந்தார் தேவர் அமரராக அவனி வாழ்வை மறந்தார் அவர் அமரராக திகழ்ந்தார்.
ஜீசனில் வரா ஜீசனில் வரா ஐம்பத்தாறு வயது கொள்ள அமரராகம் அடல்லா அவர் அமரராகம் அடல்லா அதனில் வாழ்வு மறல்லா
சுவாமி ஒன்றுபட்ட வெள்ளை என்னை ஒழித்து கட்ட வேணும் ஒன்றுபட்ட வெள்ளை என்னை ஒழித்து கட்ட அன்று ஒரு காலத்திலே ஆகஸ்ட் போராட்ட அன்று ஒரு காலத்திலே ஆகஸ்ட் போர் ஆர்வத்தோட குதித்தார் தேவர் ஆங்கிலேயரை ஆர்வத்தோட குதித்தார் ஆங்கிலேயரை.
வேணும் என்று கட்ட வேணும் என்று போராட்டத்தில் போராட்டத்தில் எதிர்த்தா எதிர்த்தா ஆர்வத்தோட உதிர்த்தா ஏ
ஐயா மாவீரன் மதுரையிலே மகாலட்சுமி மில்ல மாவீரன் மதுரையிலே மகாலட்சுமி தீவிரமாய் பாட்டாளிக்கு சேவை செய்தார் தீவிரமாய் பாட்டாளிக்கு சேவை செய்தார்.
முல்லையில அலசி முல்லையில சேவை செய்த ஆதியில சேவை செய்த ஆதியில
தியாக தீபமானார் அவர் செத்தும் தெய்வமானார் தியாக தீபமானார் அவர் செத்தும் தெய்வமானார் தியாக தீபமானார் செத்தும் தெய்வமானார்.
மானா தெய்வமானா
சுவாமி நடமாட முடியாமலே நாளுக்கு நாள் மெலிந்து நடமாட முடியாமலே நாளுக்கு நாள் மெலிந்து உடல்நிலை மிகவும் கெட்டு உள்ளத்திலே கவலை கொண்டு உடல்நிலை மிகவும் கெட்டு உள்ளத்திலே கொஞ்சம் உருவம் குறைய அதை உணர்ந்த மக்களும் துடிக்க கொஞ்சம் உருவம் குறைய உணர்ந்த மக்களும் துடிக்க.
இருந்த கவலை கொண்டா துடிக்க நல்ல மக்கள் துடிக்க
சுவாமி ஐந்து மாதம் மதுரையிலே அதற்கடுத்து
அதற்கடுத்து வேலூரில்
ஐந்து மாதம் மதுரையிலே அதற்கடுத்து செய்து வந்த சிகிச்சையினால் சிறிதளவோ செய்து வந்த சிகிச்சையினால் சிறிதளவோ தெளிவு பெற்றுமே நடந்தார் மதுரை திருநகரிலே.
அதற்கடுத்து வேலூரில் குணமடைந்த குணமடைந்த திருநகரில இருந்தா
தெளிவு பெற்றுமே நடந்தார் மதுரை திருநகரிலே இருந்தார்.
திருநகரில இருந்தா
தெளிவு பெற்றுமே நடந்தார் திருநகரில. சுவாமி திருநகர் பங்களாவில் தேவர் மகன்
இருக்கையில
திருநகர் பங்களாவில் தேவர் மகன் மறுபடி சுகமில்லாமல் வங்கியதோர் மேனி எல்லாம் மறுபடி சுகமில்லாமல் வங்கியதோர் மக்கள் மனசு கலங்க தேவர் மால் மருகனை மக்கள் மனசு கலங்க மால் மருகனை வணங்க.
இருக்கையில எல்லாம் ஏதோ மேலே எல்லாம் முருகனை வணங்க முருகனை வணங்க கலக
ஐயா இவ்வாறு இருக்கையிலே இருபத்தொன்பது வயதில் இவ்வாறு இருக்கையிலே இருபத்தொன்பா செவ்வாய்க்கிழமையிலே சேவல் கோவோ செவ்வாய்க்கிழமையிலே சேவல் கோவோ தேவர் உயிரை ஒடுங்க நம்ம தேசமெல்லாம் தேவர் உயிர் ஒடுங்க தேசமெல்லாம் நடுங்க.
வயதில ஐந்து மணிக்கு கோவம் ஐந்து மணிக்கு தேசமெல்லாம் நடுங்க தேசமெல்லாம் நடுங்க
சுவாமி சிந்தையிலே வீரம் உள்ள தேவர் பெற்ற ராமலிங்கம் சிந்தையிலே வீரம் உள்ள தேவர் பெற்ற
லிங்கம் ராமலிங்கம்
இந்த உலகம் விட்டார் இந்திரலோகம்
போயடைந்தா
இந்த உலகம் விட்டார் இந்திரலோகம்.
போயடைந்தா
எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம்.
கலங்க விவரம் இருந்து கலங்க விவரம்.
சுவாமி சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லிவிட்டு இறந்த, சொந்த ஊரில் அடக்கம் செய்ய சொல்லிவிட்டு இறந்த அந்தபடி பசும் பொண்ணுக்கு அர்ஜென்டாக கொண்டே செல்ல, அந்தபடி பசும் பொண்ணுக்கு அர்ஜென்டாக கொண்டே செல்ல அறிந்து மக்களும் அழுக கீழே அலறி அவர்கள் புலம்ப, அழுந்த மக்களும் அழுக கீழே அலறி அவர்கள் புலம்ப,
இறந்ததினால் இறந்ததினால் பூம் பூம் பூம்
அழுது மக்களும் அழுக அலறி அடைத்து புலம்ப. எப்பா லாரி பஸ் பிளஸரிலோ ரயில்களிலோ சைக்கிளிலோ, லாரி பஸ் பிளஸரிலோ ரயில்களிலோ சைக்கிளிலோ ஆர்வமுடன் தலையை மொட்டை அடித்து கொண்டார் பசும் பொன்னைக்கு. ஆர்வமுடன் தலையை மொட்டை அடித்து கொண்டார் பசும் பொன்னைக்கு. ஆயிரங்கணக்கு மக்கள் ஐயா அழுது கொண்டுமே போக, ஆயிரம் ஆயிரம் மக்கள் அங்க அழுது கொண்டுமே போக. சுவாமி அக்டோபர் மாதத்திலே அறுபத்தி மூணாம் வருஷத்தில, அக்டோபர் மாதத்திலே அறுபத்தி மூணு எட்டாத தேசமெல்லாம் எங்கள் முத்து ராமலிங்கம், எட்டாத தேசமெல்லாம் எங்கள் முத்து. இறந்த செய்தி பிறக்க மக்கள் ஏங்கி கண்ணீர் வடிக்க, இறந்த செய்தி பிறக்க மக்கள் ஏங்கி கண்ணீர் வடிக்க.
ராமலிங்கம் வடிக்க கண்ணீர் வடிக்க
சுவாமி மந்திரி ராமையாவோ மதுரை ஜில்லை சகாயமோ, மந்திரி ராமையாவோ மதுரை ஜில்லா சகாயமோ, சந்தன ராமமூர்த்தி தங்கமணியோ வந்து நின்று, சந்தன ராமமூர்த்தி தங்கமணியோ சமுத்திரம் போல் சனங்க தேவர் சடலங்கண்டு, சமுத்திரம் போல் சனங்க சடலங்கண்டு வணங்க.
அம்மா தங்கமணியோ வந்தரங்கே கண்டு வணங்க கண்டு வணங்க
சுவாமி எஸ் முத்து மூக்கையா தேவர் எண்ணம் மாறு சுப்புராமன். எஸ் முத்து மூக்கையா தேவர் எண்ணம் மாறு Subburaman. S S R Anbazhagan N V நடராஜனோ. S S R Anbazhagan N V அவர் நடராஜனோ.
ராஜனோ
ஏக்கத்தோட சென்றார், நல்ல இறுதி வணக்கம் செய்தார். ஏக்கத்தோட சென்றார், இறுதி வணக்கம் செய்தார்.
வணக்கம் செய்த
சுவாமி எஸ் முத்து மூக்கையா தேவர் எண்ணம் மாறு சுப்புராமன். எஸ் முத்து மூக்கையா தேவர் எண்ணம் மாறு Subburaman. S S R Anbazhagan N V நடராஜனோ. S S R Anbazhagan N V அவர் நடராஜனோ.
ராஜனோ
ஏக்கத்தோட சென்றார், நல்ல இறுதி வணக்கம் செய்தார். ஏக்கத்தோட சென்றார், இறுதி வணக்கம் செய்தார்.
வணக்கம் செய்த
ஐயா தன்னலம் இல்லாதவரா சசிவருண தேவர் மகே. தன்னலம் இல்லாதவரா சசிவருண தேவர். சின்ன கருப்பையா தேவர் சீனிச்சாமி.
சாமி மாரி சாமி
சின்ன கருப்பையா தேவர் சீனிச்சாமி.
சாமி மாரி சாமி
சிந்தை நொந்து வாட மக்கள் திரண்டு ஒன்றாய்.
கூட
சிந்தை நொந்து வாட மக்கள் திரண்டு ஒன்றாய் கூட.
ஒன்றா கூட
ஐயா தென்னகத்து அறிஞர் அண்ணா திரை நடிகர் எம்ஜிஆர்.
யாரோ
தென்னகத்து அறிஞர் அண்ணா திரை நடிகர்
யாரோ
கண்ணகி சத்தியமோகன் காரைக்குடி கணேசன்.
கணேசனா
கண்ணகி சத்தியமோகன் காரைக்குடி.
குடி கலையசனா
கண்ணீரை தான் வடிக்க சர்வ கட்சி கொடிகளும் எற.
கொடிகளை இறக்க
கண்ணீரை தான் வடிக்க கட்சி கொடிகளும் இறக்க.
இறக்க.
ஐயா ராமநாடு சிவகங்கை ராஜாக்கள் வந்து இறங்க, ராமநாடு சிவகங்கை ராஜாக்கள் வந்து காமராஜர் அனுமதியிலே கருத்துடனே தந்தை அடைத்தார்.
வந்து இறங்கியா
காமராஜர் அனுமதியிலே கருத்துடனே காக்கை குருவி கூட அங்க கண் கலங்கி, காக்கை குருவி கூட கண் கலங்கி வாட.
தொடல தள்ளி அடித்தா கலங்கி வாட கண்கலங்கி வாட
சுவாமி பொழுது விடிந்ததையா புதன்கிழமை, பொழுது விடிந்ததையா புதன்கிழமை.
மேனதையா மேனதையா
அழுது புலம்பினார்கள் ஐந்து லட்சம் ஜனங்களுமே, ஐந்து புலம்பினார்கள் ஐந்து லட்சம்.
ஐந்து லட்சம் ஜனங்களெல்லாம்
அழகு சப்பர தேரு ஒன்று அலங்கரிப்பது, அழகு சப்பர தேரு அலங்கரிப்பத பாரு.
அலங்கரித்தத பாரு, அலங்கரித்தத பாரு.
சுவாமி நல்லவர நமது முத்து ராமலிங்க தேவருக்கு, நல்லவர நமது முத்து ராமலிங்க மல்லிகை முல்லை ரோஜா மலர்களால தேருங்கட்டி, மல்லிகை முல்லை ரோஜா மலர்களால மத்தியானம் ஆக ரெண்டு மயிலினங்கள், மத்தியானம் ஆக மயிலினங்கள் கூவ.
ஐயா மலிங்க தவறையா தேரி கட்டி நாங்கள் கூவ மயிலினங்கள் கூவ
ஐயா பன்னெண்டு மணி அடிக்க பல்லாக்குமே தூக்கிடவே, பன்னெண்டு மணியடிக்க பல்லாக்குமே தூக்கி தென்னகத்து பெருந்தலைவர் தேவர் முத்தே ராமலிங், தென்னகத்து பெருந்தலைவர் தேவர் முத்தே தெய்வலோகம் கிளம்ப மக்கள் தேம்பி அழுது புலம்ப, தெய்வலோகம் கிளம்ப மக்கள் தேம்பி அழுது புலம்ப.
ஈட தூக்கிடவே மலிங்கம் தேராமலிங்கம் ஏ
சுவாமி பசும்பொன்னில் அடக்கம் செய்து பால் தெளித்து மாலையிட்டார். பசும்பொன்னில் அடக்கம் செய்து பால் தெளித்து மாலையிட்டார். டிசம்பர் ஒன்னாம் தேதி தேசமெல்லாம் கடையடைக்க, டிசம்பர் ஒன்னாம் தேதி தேசமெல்லாம் தேவருடைய மறைவு எங்க தென்னாட்டுக்கு ஒரு குறைவு.
கடையடைக்க ஒரு குறைவே
தேவருடைய மறைவு எங்க தென்னாட்டுக்கு ஒரு குறைவு.
குறைவே.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.